மக்கள் கொலைகள் என அனைத்தையும் பாஜகவினர் மறந்துவிட்டார்களா என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்தார். சென்னை மாநகரின் முன்னாள் மேயர் சிவராஜின் நூற்று முப்பத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி தண்டையார்பேட்டை தங்கசாலை பகுதியில் அவரது உருவ சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, முன்னாள் மேயர் சிவராஜ் சென்னையை கட்டமைத்தவர்களில் ஒருவர், தலித் தலைவர்களில் முக்கியமானவராக இருந்தார் என கூறினார். குஜராத்தில் கோத்ரா கலவரம், சபர்மதி ரயில் நிலையம் எரிப்பு, குஜராத் முழுவதும் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்கள் கொலைகள் என அனைத்தையும் பாஜகவினர் மறந்துவிட்டனரா என செல்வ பெருந்தகை கேள்வி எழுப்பினார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராவதை காங்கிரஸ் வரவேற்கிறது எனவும் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சிவராஜசேகரன், காங்கிரஸ் மாநில செயலாளர் மதரம்மா கனி, வடகிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் முகமது பாரூக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு சென்னை இந்த அளவிற்கு ஒரு கட்டமைப்போடு இருக்கிறது என்றால் அதற்கு வித்திட்டவர் மேயர் சிவராஜ் என்ற தலைவர்களால் பாராட்டு பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரின் பிறந்த நாளில் இன்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலியை செலுத்தியிருக்கிறோம். மோடிக்கு அவங்க தலைவருக்கு என்ன தகுதி இருக்கு? குஜராத்ல சபர்மதி ரயில் நிலையம் எரிப்பு, கோத்ரா கலவரம், அதைத் தொடர்ந்து குஜராத் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களை, சிறுபான்மை மக்களை கொலை செய்தது, பழி வாங்கியது, இதெல்லாம் மறந்து விட்டார்களா? அப்படி என்ன உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு கொடுத்த விளையாட்டுத்துறை, இளைஞர் நலத்துறை சரியாக பணியாற்றவில்லை. இந்தியாவே கண்டிராத ஒரு விளையாட்டுத்துறையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இளைஞர்களை வாழ்த்த வேண்டும், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். எந்த காலத்திலும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு அது பிடிக்காது. ஆடம்பர பேச்சு, அலங்கார பேச்சுக்கு அப்பாற்பட்டு அமைதியான முறையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரை காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்த்துகிறது.
உத்தரப்பிரதேச